அறம் இதுதானோ? பாடியவர்: நெட்டிமையார். பாடப்பட்டோன்: பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமிப் பெருவழுதி. திணை: பாடாண். துறை: இயன்மொழி. பாணர் தாமரை மலையவும் புலவர் பூநுதல் யானையோடு புனைதேர் பண்ணவும் அரணோ மற்றது விறல்மாண் குடுமி. இன்ன ஆகப் பிறர் மண் கொண்டு இனிய செய்தினின் ஆர்வலர் முகத்தே. உன்னை பாடும் பாணர்கள் நீ வழங்கும் பொற்றாமரை விருது அணிகலனை தலையில் சூடிக் கொள்கின்றனர். புலவர்கள் நீ வழங்கும் யானை மீதும் தேர் மீதும் ஏறி செல்கின்றனர். வெற்றியை குவிக்கும் குடுமி வேந்தே! பிறர் மண்ணை கைப்பற்றும் கொடுமையை செய்து அங்கு கிடைத்த பொருட்களைக் கொண்டு நீ விரும்புபவர்களுக்கு மட்டும் இன்பம் தரும் செயல்களை செய்தல் அறச்செயலோ?
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.